ஆயிட்டியா? இப்போ வந்து உயராதா? நல்லா முருங்கைக்கீரையை வறுத்து நல்லா வசக்கணுங்க. இப்போ முருங்கைக்கீரை நல்லா வசங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் முருங்கைக்கீரைக்கு மட்டும். நல்லா வறுக்கணும். இந்த எண்ணெயிலேயே இந்த கீரை கொஞ்சம் வசங்கணும். வசங்கட்டு காட்டுறேன். பொட்டி தர கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். ஒரு சொட்டு போடணும். அந்த கீரை கொஞ்சம் வேகுது, சரியா? இந்த கீரை வெந்த பிறகு பார்த்துக்கலாம். முருங்கைக்கீரை வறுக்கப்பட்டது. கீரைக்கு நிறைய உப்பு போட்டோம்னா இப்போ முட்டை விட்டுக்கலாம். இதில் ஒரு 10 முட்டை இருக்கு. முட்டை விட்டாச்சோ? முட்டை விட்ட பிறகு முட்டையும் கொஞ்சம், நிறைய வெங்காயம் போடக்கூடாது. கொஞ்சம் ஒரு 5-6 பொடி உள்ளியாக போடணும். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகு போட்டுக்கலாம். குட்டி மிளகுனா, பெரிய மிளகுனா 2 போதுங்க. நம்ம ஏன்னா இதுக்கு சில்லி பவுடர் போடுவோம்ல, அந்த எரிப்பு சேரும். எந்த வரேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வறுத்த விட்டு காட்டும். இதை நல்லா வறுக்க விட்டு காட்டுறேன். உப்பு போட்டுக்கலாம். முத கீரைக்கு போட்டோமா, இப்போ நம்ம வந்து முட்டைக்கு உப்பு போட்டுக்கலாங்க. சூப்பராக போடலாம் முட்டைக்கு. நான் வந்து கல் உப்பு தான், ஆனால் பொடிச்சு வச்சுக்குவேன். சரி, தீர தீர கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்சு வைப்பேன் ஒரு பாக்கெட். இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு, காணாதுன்னா இன்னும் போடணும்.
இது கேரளத்து கதங்களியானும்.
முருங்கைக்கீரையை போட்டு கேரளா கதகளி.
இது இந்த யூடியூப்ல ஒரு ஆன்ட்டி இப்படி தான் பண்ணுவாங்க. இதில் இப்போ என்னெல்லாம் நம்ம சேர்க்கணும்னா, இதில் கரம் மசால் ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் கரம் மசால், அப்புறம் சில்லி மிளகுத்தூள் அரை டீஸ்பூன். லீஸுக்கு போகல, லீஸுக்கு இன்னும் விடலை கையை. பெப்பர் ஒரு டீஸ்பூன். அவ்வளோதாங்க. ஒரே கிண்டு கிண்டிட்டு காட்டுறேன். கொஞ்சம் ஆஃப் பண்ணு. அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? டீ குடிக்கலாம், புரோட்டா வாங்கினா வச்சு சாப்பிட்லாம். நம்ம ஃபேவரட் சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம். கஞ்சி குடிக்க போகிறேன், அதுக்கு தான் வறுத்துருக்கோம். அதாவது நைட்டு உள்ள தண்ணி விட்ட சோறும் இந்த முருங்கைக்கீரை முட்டை வறுவலும் மோர் வத்தலும் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. Thank you. இது செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தேங்க்யூங்க.